உங்க எனர்ஜியை பார்க்கும்போது ஆக்சுவலாக ப்ரோக்ராம் முடிகிற மாதிரி தெரியல, ஆரம்பிச்சா மாதிரி தெரியுது. அந்த அளவுக்கு எனர்ஜெட்டிக்காக இருக்கீங்க. எல்லாருக்கும் என்னோட வணக்கம். என் பேர் கைலாஷ். நான் கம்பெனி my lifestyle மேனேஜ்மெண்ட்டோட சிஇஓ. இங்கே வந்திருக்க எல்லா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், டீம் கோஆர்டினேட்டர்ஸ்லேருந்து என்டிசி, சிடிசி, ஐடிசி, டபிள்யூடிசி, ஜிடிசி, யூடிசிக்கு என்னோட வணக்கங்கள். இங்கே இருக்க வந்திருக்க diamonds, blue diamond மோகன் sir and royal diamond Dayalan சாருக்கு என்னோட வணக்கம். என் டோட்டல் மேனேஜ்மெண்ட்க்கு என்னோட வணக்கம். எல்லாத்துக்கும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உண்மையாக சொல்கிறேன், இன்னைக்கு ரெண்டு மணிக்குலேருந்து இங்கே உட்காந்துன்னு இருக்கேன். எனக்கு தெரியும் ரொம்ப பேர் பத்து மணி பதினோரு மணிக்கு வந்திருப்பீங்க, பத்து மணிலேருந்து உட்காந்துருப்பீங்க இந்த வெயிலில். ஃபஸ்ட்டு எங்களுக்காக கை தட்டாதீங்க, உங்களுக்காக கை தட்டுங்க. உண்மையாகவே ரெண்டு மணியில் உட்காந்ததே இப்படி ஆயிட்ட, நீங்கள் பத்து பதினோரு மணிலேருந்து உட்காந்துருக்கீங்கன்னா உண்மையாகவே ஹேட்ஸ் ஆஃப். இது ஃபர்ஸ்ட் படி. லைஃப்பில் ஜெயிக்கணும்னா இந்த படி என்னது தெரியுமா? பொறுமை. அந்த பொறுமை உங்ககிட்ட ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்ட் இருக்கு. நீங்க ஜெயிக்கிறதுக்கு அந்த தகுதி இருக்கு. யார்கிட்ட பொறுமை இருக்கோ அவன் வாழ்க்கையில ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்ட் ஜெயிப்பான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ரோக்ராம் முதல் ப்ரோக்ராம் மதுரை சொல்றாங்க. ஆனா எந்த ஆங்கிள்லையும் இந்த ப்ரோக்ராம் முதல் ப்ரோக்ராம் மாதிரி எந்த ஆங்கிள்லையும் எனக்கு தெரியல. வந்த கூட்டம் இருபதாயிரம் பேர். பொதுவா முதல் ப்ரோக்ராம்னா ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம் அப்படிதான் வரும். முதல் ப்ரோக்ராம் எடுத்தா வந்த லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வந்திருக்கீங்க. இருபதாயிரம் பேரு. இது வந்து ஒரு தனி சங்கமம் மாதிரி ஆயாச்சு. நாளை நமதே. உண்மையாவே இது மறக்க முடியாத ப்ரோக்ராம். ஆனா லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வந்திருக்கோம். இனிமேல் நான் சொல்றேன், வருஷம் வருஷம் வந்துட்டு இருப்போம். ஏன்னா முதல் ப்ரோக்ராமே இருபதாயிரம் பேர்னா நான் அடுத்த ப்ரோக்ராம் நினைச்சு கூட பார்க்க முடியாது. எனக்கு நிச்சயமா தெரியும் முப்பது நாற்பதாயிரம் பேர் எங்கேயும் போல. ஆனா அதுக்கேற்ற இடம் மதுரையில இருக்கான்றது தான் பார்க்கணும் நம்ம. ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்ட் அது நடக்கும். இது முதல் ப்ரோக்ராம். ஆனா ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா அச்சீவர்ஸோட ரொப்பி கிடக்குது. இவ்வளோ பேர் சாதனை. நீங்க டீம் கோஆர்டினேட்டர்லேருந்து எல்லாரையும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் எல்லா ரேங்க்லையும் பார்த்தீங்கன்னா ஐம்பது பேர், நூறு பேர் ஒரு ஒரு ரேங்க்லையும் வந்துட்டு இருக்காங்க. உண்மையாக சொல்ல போனால் டிசிலேருந்து D C, A T C, D T C, Z T C, S T C வரைக்கும் நான் நோட் பண்ணேன். ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே லேடிஸ் இருந்தாங்க இந்த ரேங்க்ஸில்.
இந்த ரேங்க்ஸ்ல fifty more than fifty percent women entrepreneurs இருந்தாங்க. ஒரு நாடு உண்மையாவே வல்லரசு ஆகணும் அப்படின்னா அதோட உமனோட கான்ட்ரிபியூட் கான்ட்ரிபியூஷனும் அந்த அளவுக்கு இருக்கணும். ஆனா நம்ம அந்த கரெக்டான பாதையில கரெக்டான வழியில போயிட்டு இருக்கோம். இந்த அச்சீவ்மெண்ட் விமென்ஸுக்கு சொல்றேன், இந்த அச்சீவ்மெண்ட் இதோட நிறுத்திடாதீங்க. இசட்டிசியோட அடுத்த அடுத்தது எஸ்டிசி, ஆர்டிசி, என்டிசி, சிடிசி, ஐடிசிட்டு ஆயிட்டு போயிட்டே இருங்க. Stop, never stop. நடுவில் நிறுத்திடாதீங்க. எவ்வளோ சேலஞ்சஸ் வரும், எவ்வளோ சேலஞ்சஸ் வரும், நெவர் ஸ்டாப், போயிட்டே இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், பதிமூணு வருஷம் ஆயாச்சு கம்பெனி ஆரம்பிச்சு. ஆரம்பிக்கும் போது முதல் வருஷம் கம்பெனியோட டேர்ன் ஓவர் கிட்ட கிட்ட அறுபது கோடி ரூபாய் இருந்தது. இன்னைக்கு கம்பெனியோட டேர்ன் ஓவர் ஆயிரத்தி ஐநூறு கோடி, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ். ஆரம்பிக்கும் போது நாலு ப்ராடக்ட்ஸ்ல ஆரம்பிச்சோம். இன்னைக்கு கிட்ட கிட்ட நூத்தி இருபது ப்ராடக்ட்டுக்கு மேல நம்ம ஓன் பிராண்ட்ஸ், அது எலிமெண்ட்ஸா இருக்கட்டும், ON&ON ஆ இருக்கட்டும், நியூ ஸ்டாரா இருக்கட்டும், ஆஹாரா இருக்கும், ஆக்ரோவா இருக்கட்டும், நூத்தி இருபது ப்ராடக்ட்டுக்கு மேல இருக்கு. இன்னொரு சந்தோஷமான விஷயம் உங்களுக்கு நான் தரேன். அடுத்த மாசம், Can I have some water? அடுத்த மாசம் உங்களுக்கு புது ப்ராடக்ட்ஸ், சில சி- இந்த ரீட்டைல் ப்ராடக்ட்ஸ் ஓபன் பண்ணி ஏலக்காய், சாரி, thank you. அடுத்த மாசம் சில ப்ராடக்ட்ஸ், புது ப்ராடக்ட்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்றோம். அது வந்து உண்மையாவே லேடிஸ் கிச்சன் ப்ராடக்ட் தான். இன்னொன்னு லேடிஸ் ப்ராடக்ட் தான். கிச்சனும் அவங்களது தான், காஸ்மெட்டிக்ஸும் அவங்களது தான். லைக் கிச்சன் ப்ராடக்ட்ல நம்ம சில்லி பவுடர், இந்த basic products, chilli powder, coriander powder, turmeric powder powder அது இல்லாம பிங்க் சால்ட், அது நெக்ஸ்ட் மந்த்ல இருந்து உங்களுக்கு மார்க்கெட்ல கிடைக்க ஆரம்பிச்சிரும். அது இல்லாம காஸ்மெட்டிக்ஸ் கூட பிளானிங் ஆயிட்டு இருக்கு. அநேகமா நெக்ஸ்ட் மந்த் எண்டா இல்ல இன்னும் ஒரு மாசம் ரெண்டு மாசம் எடுக்கலாம். Like lipstick, mascara, nail polish, nail remover. So basic basic women's அந்த ப்ராடக்ட்ஸ் காஸ்மெட்டிக்ல நம்ம ஃபர்ஸ்ட் டைம் இந்த லைன்ல என்ட்ரி ஆகிறோம், காஸ்மெட்டிக் லைன்ல. ஏன் தெரியுமா இதுக்கு காஸ்மெட்டிக் குள்ள என்ட்ரி இவ்வளோ வருஷம் கழிச்சு ஆகிற காரணம் என்ன தெரியுமா? இன்னைக்கு அச்சீவர்ஸ் இந்த அளவுக்கு, இன்னைக்கு நான் சொன்னேன் more than fifty percent womens. So naturally அவங்களோட டிமாண்ட்ஸ் நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணி தான் தீரணும், வேற வழி இல்லை. இன்னைக்கு அவங்க கான்ட்ரிபியூஷன் அந்த அளவுக்கு இருக்கு. அதனால லேடிஸ் ப்ராடக்ட் இனிமேல் ஆட் ஆன் ஆயிட்டு தான் இருக்கும் வர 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 வர.
இன்னைக்கு சாரி இன்னைக்கு ஒரு லட்சம் ரேங்க் அச்சீவர்ஸ் இருக்காங்க ஆல் ஓவர் இந்தியாவில். நம்ம அச்சீவர்ஸ் பார்த்தீங்கன்னா பர் தேர்ட்டீன் இயர்ஸ்ல more than one lakh rank achievers நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஃப்ரான்ச்சைசிஸ் பார்த்தீங்கன்னா அறுபது ஃப்ரான்ச்சைசிஸ் ஆல் ஓவர் இந்தியா இருக்கு. பியூசிஸ் பார்த்தீங்கன்னா எட்நூத்தி ஐம்பது பியூசி இருக்கு. காஷ்மீர் டு கன்னியாகுமரி எனக்கு தெரிஞ்சு ஐம்பது கிலோமீட்டர்ல நிச்சயமா நம்ம கடை ஒன்று இருக்கும். அது காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரியில எங்க போனாலும் நம்மளோட பிக்கப் சென்டர் இருக்கும், இல்லை ஃப்ரான்ச்சைசி இருக்கும், இல்லை ஆஃபீஸ் இருக்கும். ஸோ நம்ம ரீச்சபிலிட்டி இன்னைக்கு லெவலே வேற மாதிரி ஆயிட்டு இருக்கு. இன்னைக்கு இங்க ஃப்ரெண்ட்ஸ்ல ஃப்ரண்ட்ல உட்காந்துட்டு இருக்கிற லீடர்ஸ் எல்லாம் இவங்களுக்கெல்லாம் டைமண்டோ ஐடிசியோ சிடி டபிள்யூடிசி ஆகிறதுக்கு எட்டு வருஷம் பத்து வருஷம் ஆச்சு. ஆனா ஒன்னு சொல்றேன், அந்த டைம்ல ஏன்னா உங்ககிட்ட ப்ரூஃப்ஸ் இல்ல, ப்ராடக்ட் வெரைட்டி இல்ல, ரீச்சபிலிட்டி இல்ல. ஆனா இதே சாரி இதே ரேங்க் உங்களுக்கு ரீச் ஆகணும்னா நான் எழுதி தரேன், பாதி டைம்ல நீங்க முடிப்பீங்க. இவங்களுக்கு பை சான்ஸ் ஐடிசி ஆகிறதுக்கு எட்டு வருஷமோ இவங்களுக்கு ஐடிசி ஆகிறதுக்கோ டபிள்யூடிசி ஆகிறதுக்கோ எட்டு வருஷமோ பத்து வருஷமோ ஆயிருக்கும். ஆனா நான் எழுதி தர முடியும், நீங்க உங்களுக்கு இந்த பாதி நேரத்துல அந்த அச்சீவ்மெண்ட் நீங்க பண்ணிடுவீங்க. ஏன் தெரியுமா? ப்ராடக்ட் வெரைட்டி அந்த அளவுக்கு ஆயாச்சு, ப்ராடக்ட் ரேஞ்ச் அந்த மாதிரி ஆயாச்சு, இவ்வளோ அச்சீவர்ஸ் ஆயாச்சு. இல்லை இன்னைக்கு my life ஸ்டைலுன்னு சொல்லணும்னா ஒரு நாள் முழுசா கூட பத்தாது, அவ்வளோ அச்சீவ்மெண்ட்ஸ் இருக்கு. அதனால உங்களுக்கும் இனிமேல் ஃபாஸ்டா ஜென்ரேட் பண்றதுக்கு, பிசினஸ் பண்றதுக்கு உங்களுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது. நீங்க எல்லாம் லைஃப்ல ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? நிச்சயமா. ஃபர்ஸ்ட் டைம் வந்தவங்க எவ்வளவு பேர் இங்க? First time my lifestyle meeting வந்தவங்க எவ்வளவு பேர்? ஆக்சுவலா இருட்டுல ஒன்றும் தெரியல. டார்ச் லைட் எரியறவங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் நினைச்சுக்கலாமா? ஓகே.